தமிழக அரசின் கடன் ஆண்டுக்கு ஆண்டு அதிகரித்து வருகிறது. விரைவில் பத்து லட்சம் கோடி ரூபாயை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக அரசு நிர்வாகத்தில் வருவாய் பற்றாக்குறை மற்றும் அதற்கான காரணங்களை கூர்ந்து கவனிப்போம். திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் நான்கு புள்ளி எண்பத்தாறு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த தமிழக அரசின் கடன் மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் எட்டு புள்ளி முப்பத்து மூன்று லட்சம் கோடி ரூபாயாக அதிகரிக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் தமிழக அரசு சுமார் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளது. இதே போக்கு தொடர்ந்தால் தமிழகத்தின் கடன் விரைவில் பத்து லட்சம் கோடி ரூபாயை தாண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடன் அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் தமிழக அரசு உருவாக்கும் வருவாயுடன் ஒப்பிடும்போது செலவினங்களின் அதிகரிப்பு என்று கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்து முதல் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டில் இரண்டாயிரத்து எழுநூற்று இருபத்தேழு கோடி ரூபாயாக இருந்த வருவாய் பற்றாக்குறை அடுத்த மூன்று ஆண்டுகளில் படிப்படியாக அதிகரித்து இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஆறாயிரத்து நானூற்று ஏழு கோடி ரூபாயாக அதிகரித்தது. வருவாய் பற்றாக்குறை இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் இரு மடங்காக அதிகரித்து பதினோர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து ரூபாய் கோடியாக இருந்தது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் தொடர்ந்து அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டில் கொரோனா பரவல் காரணமாக உலகப் பொருளாதாரம் பெரும் தாக்கத்தை எதிர்கொண்ட காலகட்டத்தில் தமிழக அரசின் வருவாய் பற்றாக்குறை பன்மடங்கு அதிகரித்தது. அதாவது தமிழக அரசின் வருவாய் பற்றாக்குறை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அறுபத்திரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்தைந்து ரூபாய் கோடியாக அதிகரித்தது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் கோவிட் தொற்று பரவல் குறையத் தொடங்கிய பிறகும் தமிழக அரசின் வருவாய் பற்றாக்குறையில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு கோடியாகவும், இரண்டாயிரத்து இருபத்திரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் முப்பத்தாறாயிரத்து இருநூற்று பதினைந்து கோடியாகவும் குறைந்த வருவாய் பற்றாக்குறை இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை ஆம் ஆண்டில் மீண்டும் நாற்பத்தையாயிரத்து நூற்று இருபத்தொன்று கோடியாகவும், இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நாற்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தொன்று கோடியாகவும் அதிகரித்துள்ளது. வருவாய் பற்றாக்குறையை குறைத்து கடன் சுமையை குறைப்பதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக தற்போது கடன் சுமையை மேலும் மேலும் அதிகரித்து வருவதாக பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். கடந்த ஆண்டு தமிழக அரசின் மொத்த பட்ஜெட் நான்கு லட்சத்து பன்னிரண்டு ஆயிரம் கோடியாக இருந்த நிலையில் நாற்பத்தொன்பதாயிரம் கோடி வருவாய் பற்றாக்குறை இருந்தது. வருவாய் பற்றாக்குறை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் மகளிர் உரிமைகள் திட்டம் என்று கூறப்படுகிறது. இதன் கீழ் தமிழ்நாடு அரசு குடும்ப தலைவிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்குகிறது. மேலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் கடனை அடைக்கவும், போக்குவரத்து ஊழியர்களுக்கு நிலுவையில் உள்ள பணப்பலன்களை வழங்கவும், மானியங்களை வழங்கவும் அதிக அளவு நிதி ஒதுக்குவது வருவாய் பற்றாக்குறை அதிகரிப்பதற்கான காரணங்களில் ஒன்றாகும் என்று கூறப்படுகிறது.
மேலும் எதிர்பாராத மழை, வெள்ளம், புயல் போன்ற இயற்கை பேரிடர்களுக்கு மாநில அரசு ஆண்டுதோறும் அதிக அளவு நிதியை ஒதுக்கி மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அதே நேரத்தில் முந்தைய ஆண்டுகளில் பெறப்பட்ட பொது கடனுக்கு செலுத்த வேண்டிய வட்டித் தொகையும் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் வட்டி செலுத்துவதற்காக அறுபத்து மூன்று ரூபாய் ஆயிரம் கோடி ஒதுக்கப்பட்ட நிலையில், அது இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் எழுபது ரூபாய் ஆயிரம் கோடியாகவும், இரண்டாயிரத்து இருபத்தாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டில் எழுபத்தாறு ரூபாய் ஆயிரம் கோடியாகவும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு ஒதுக்கும் மொத்த பட்ஜெட்டில் சுமார் இருபது சதவீதம் வட்டி செலுத்துதலுக்காக மட்டுமே செலவிடப்படுவதாகவும் புகார்கள் வந்துள்ளன. ஆனால் தமிழக அரசு எடுக்கும் அனைத்து வகையான கடன்களும் மத்திய அரசின் பதினைந்தாவது நிதி ஆணையம் நிர்ணயித்த வரம்புகளுக்குள் உள்ளன என்று தமிழக அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. பத்தாண்டுகளுக்குப் பிறகு ஆட்சிக்கு வந்த திமுக தமிழக அரசின் நிதி நிலை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட்டு, நிதி நிலையை மேம்படுத்த உலகத் தரம் வாய்ந்த பொருளாதார வல்லுநர்கள் குழுவை அமைத்துள்ளது. ஆனால் கடந்த கால செயல்பாடுகள் தமிழக அரசின் வருவாயை அதிகரிக்கவோ அல்லது பற்றாக்குறையை குறைக்கவோ எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்பதை காட்டுகின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.